உன்னத பாட்டின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்தரிக்கப்பட்ட கிணறுமாயிருக்கிறாய். அருமையான மகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இவ்வளவு நாள் நீ எப்படி இருக்கலாம் பாப்பா, இவ்வளவு நாள் சிறு பிள்ளையா நின்றுருக்கலாம். ஆண்டவர் உனக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கார். ஆமென். என் மணவாளியே, நீ எப்படி இருக்கணும்? அடைக்கப்பட்ட தோட்டம். நீ யாரு? அடைக்கப்பட்ட ஒரு தோட்டம். ஏன் அடைக்க ஏன் அடைக்கப்படணும்? ஏன் அடைக்கப்பட்ட தோட்டமா இருக்கணும்? ஏன் அடைக்கப்பட்ட தோட்டமா இருக்கணும்னு சொன்னாக்கா, உன் தோட்டம் மாதுளை செடிகளும், பதிமூணாம் வசனம், உன் தோட்டம் மாதுளை செடிகளும் அருமையான கனிமரங்களும் மருதோன்றி செடிகளும் நலத செடிகளும் நலதமும் குங்குமமும் வசம்பும் லவங்கமும் சகலவித தூப மரங்களும் வெள்ளை போல செடிகளும் சந்தன விருட்சங்களும் சகலவித கந்த வர்க்க செடிகளும் உள்ள சிங்கார வனமாய் இருக்கிறது. எப்படி இருக்குதா? உன்னத பாட்டு எடுத்துட்டியா? ஐநூத்தி எத்தனாம் பக்கம்? எட்நூத்தி மூணாம் பக்கம். இவ்வளவு ஆசீர்வாதங்களே ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு? வைத்திருக்கிறார். ஏன் அடைக்கப்பட்ட தோட்டமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு புஷ்பவதி ஒரு மகள் ஒரு புஷ்பவதி ஆயிட்டா புரியுது. புஷ்பவதி என்னன்னா நம்ம ஊர்ல என்ன சொல்லுவாங்க? வயசுக்கு வந்துட்டாங்க அப்படிதானே சொல்லுவாங்க. புஷ்பவதி ஆனால், அதுதான் சரியான வார்த்தை, புஷ்பவதி.
அவங்க என்ன என்ன மாறி இருக்கிறாங்க? புஷ்பவதியாக மாறி இருக்கிறாங்க. புஷ்பமா இருந்தாங்க, இப்போ புஷ்பவதியாக என்ன பண்ணிருக்காங்க, மாறி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த புஷ்பவதிக்கு ஒரு தோட்டத்துக்கு அடையாளமாய் வேதத்துல சொல்லப்படுகிறது, என் மணவாளியே நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்தரிக்கப்பட்ட கிணறுமாயிருக்கிறாய். இது எல்லாம் எதை காண்பிக்கிறதுன்னு சொன்னால், ஒரு ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ளணும். சொந்தக்காரங்களை கூட நம்பி நம்ம என்ன செய்ய முடியல, விட முடியல. அது உண்மைதானே? சமீபத்தில் திருச்சியில் அவருடைய என்ன பண்றாரு, அவர் ஆட்டோ ஓட்டுற டிரைவராக இருக்கிறாரு. தன்னுடைய மக அவங்களுடைய அத்தை அத்தை வீடு, அதாவது அப்பாவுக்கு அக்கா தங்கச்சின்னா என்ன வருவாங்க, அத்தை தானே. அத்தை வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்றாங்க, அவங்கள விடுறாங்க. ஆனால் அவங்க அவங்க அத்தை என்ன செய்கிறாங்க, அத்தையை என்ன செய்கிறாங்க, அந்த மகளை தன்னுடைய அண்ணன் மகன்று கூட பார்க்காம தவறாக என்ன செய்கிறாங்க, அவங்கள என்ன பண்ணிட்டாங்க, அந்த குழந்தைய தவறாக விதத்தில் ஒரு லீவு நாளுக்கு போயிருந்தவங்க தவறான விதத்தில் அவங்க அடித்து துன்புறுத்தி கஷ்டப்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ இந்த காலங்களில் சொந்தக்காரங்களை கூட நம்மளால என்ன பண்ண முடியல, நம்ப முடியாத ஒரு ஒரு சூழ்நிலை. நம்ம என்ன செய்யறோம், ஒரு தோட்டத்துல விட்டு போறோம். அல்லேலூயா. இப்ப ஜெபம் பண்ணி எங்க விட்டு போறோம்? தோட்டத்துல விட்டு போறோம். தோட்டம் எப்படி இருக்கணும்? அதான் வாசிச்சோம். தோட்டம் எப்படி இருக்கணும்? ஆஹா, அங்க அடைக்கப்பட்ட தோட்டமா இருக்கணும். அந்த நீரூற்று எப்படி இருக்கணும்? மறைவாய் கட்டப்பட்ட நீரூற்றா இருக்கணும், முத்தரிக்கப்பட்ட கிணறா இருக்கணும். ஏன் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து கனிகளை புசிக்க வருகிறார். வசனம் பதினாறு கடைசி வார்த்தை சொல்லப்படுகிறது. தம்முடைய என் நேசர், எல்லாரும் சொல்லுங்க, என் நேசர் தம்முடைய தோட்டத்துக்கு வந்து தமது அருமையான கனிகளை புசிப்பாராக. அப்போ ஆண்டவர் என்ன செய்யறாரு? கனிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. உங்களுடைய வாழ்க்கையில, இந்த மகளுடைய ஜீவியத்துல கனிகள் உள்ள ஒரு வாழ்க்கையாக இருந்து நம்ம எல்லாரும் இவங்க பிள்ளைக்காக ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் என்ன செய்யறாரு? கர்த்தர் இந்த பிள்ளையை வழிநடத்துவார். என்னம்மா, நீ வசனத்தினால என்ன செய்யணும்? வளரணும், தேவ பக்தியில வளரணும், கடவுளுக்கு பயந்து இருக்கணும், ஊழியக்காரர்களுக்கு பயந்து இருக்கணும். அதுதான் உனக்கு சொல்லப்படுகிற ஒரு ஆலோசனை. ரெண்டாவது, மிகுந்த கவனமா இருக்கணும். இந்த வயசுல எப்படி இருக்கணும்? மிகுந்த கவனமா இருக்கணும். ஆண்டவரே உறுதியா பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். கர்த்தர் இந்த வார்த்தைகள் மூலமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மகள் ராஷினிக்காக ஸ்தோத்திரம் அப்பா.
ஆண்டவரே, இந்த அருமையான ஒரு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் அப்பா நிகழ்வை காணும்படியாக கர்த்தர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. புஷ்பவதி ஆயிருக்கிற இந்த மகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே தேவ ஞானத்துல தெய்வ பயத்தோடு இந்த மகள் வளர கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்தரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய் என்ற வேத வசனத்தின்படி இன்றிலிருந்து மகளோடு எந்நாளும் இருக்கட்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர. வேத வசனத்தின்படி தன்னை சுத்தவானாய் காத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் செபிக்கிறோம் அப்பா. பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க அப்பா. ஸ்தோத்திரம். நன்மையும் தீமையும் எது என்று ஆண்டவரே மகள் பகுத்தறியத்தக்க பரிசுத்த ஆவியானவர் இன்றிலிருந்து மகளை வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம். எல்லா நன்மைகளால நிரப்பும், சரீர சுகத்தினால மகளை நிரப்பும்படியாய் செபிக்கிறோம். பெற்றெடுத்த பெற்றோரையும் ஆசீர்வதியும், உடன் பிறப்புகளை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசுவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. அருமையான ராஷினிக்காய் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே மகளுடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஒரு தேவ பாதுகாப்பு இந்த மகள் மேல இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அடைக்கப்பட்ட தோட்டத்தை போல ஆண்டவரே மகள் மாறுவதாக. ஆண்டவரே அப்பா, உம்முடைய வேலியை அடைத்து ஆண்டவரே மகளை நீர் பாதுகாத்துக் கொள்ளுவீராக. ஆண்டவரே, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே அப்பா மகளுக்கு நீர் போதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய வழியில ஆண்டவரே மகள் நடக்க உதவி செய்வீராக. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எல்லாவற்றையும் சிந்தனைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே அப்பா நீர் பாதுகாத்து வழி நடத்தி கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே பெற்றெடுத்த தாய் தகப்பனை ஆசீர்வதிங்க, உடன் பிறந்தோரை ஆசீர்வதிங்க, சொந்த பந்தங்களை ஆசீர்வதிங்க. மகள் மூலியமாய் ஆண்டவரே அப்பா ஒரு ஆசீர்வாத குடும்பத்துக்குள்ளாய் கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கர்த்தர் நம் ஜெபத்துக்கு கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம்.
ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் இன்றும் என்றும் சதா காலம் விசேஷமாக அருமையான மகளோடும் அவருடைய குடும்பத்தாரும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மட்டும் என்றென்றும் நிலைத்திருப்பதாக. ஆமென்.